போற்றி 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 போற்றி.
கண்டிப்பா கண்டிப்பா.
பெருவாக்கும் வீரும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆனை முகத்தனை காதலாய் கூப்புவர் தாங்கள். அத்திரமான ஐம்பெழுத்துமே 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 அந்தனர் வானவர் ஆயினும் நீண்ட தன்புணல் வேந்தனும் ஓங்க ஆழ்க தீரெல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே. அரண் நாமமே சூழ்க வையகம் துயர் தீர்கவே.
எல்லாம் வல்ல பிள்ளையார் வழிபாடு வருகிறது.
திருச்சிற்றம்பலம். அடியாரவர் வான்புகழ் இந்தவென்றும் உளவே உலகெல்லாம். கைலே மலையானே போற்றி போற்றி. சீரார் திருவையாறா போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. இந்தனக்காரன் போற்றி. தேவாரும் போற்றி. சிவனே போற்றி. மன்னாதி சோதியார் மாகி தோன்றிய பொருளுமாய் வேதியாய் ஏகமாகி வெண்ணுமாய் ஆளுமாய் சோதியாய் நிற்கும் தில்லை பெரிய.
நான் இந்த மீனவர் சமுதாயத்துடைய தலைவருங்க. இந்த கோயிலுடைய உற்சவ தலைவர். இந்த கோயில் பார்த்திங்கன்னா பத்திரிக்கை பேப்பரில் எழுதி கொண்டாட ஆரம்பித்து 100 ஆண்டுகள் ஆகிடுச்சுங்க. ஆனால் இது பழமை வாய்ந்த கோயில். நாங்களே 3-6 தலைமுறை இங்கே இருக்கோம். விக்டோராணி மகாராணி காலத்துலேருந்தே நாங்கள் மீன் பிடிக்க தொழில் செய்கிறோம். அவங்க தான் எங்களுக்கு பட்டயம் கொடுத்தாங்க. அப்போ இருந்தே எங்கள் சமுதாய மக்கள் இந்த கோயில் வழிபட்டு வராங்க.
உங்களுக்கு நினைவு தெரிஞ்சு 100 வருஷம், அதுக்கு முன்னாடி இருந்து இருக்குது.
அதுக்கு முன்னாடி இருந்தே இந்த கோயில் இருக்குது. கோயிலுக்கு சிறப்பாக சேவை. அப்போல்லாம் பத்திரிக்கை கிடையாது இல்லைங்களா, வெறும் பேப்பரில் ஊரில் போய் நேரில் சொல்கிறது தான், சான்றுகள் இல்லை.
ஆமாம், இப்போ சான்றுகள் இல்லை.
இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த கோயிலுக்கு பேர் உப்பு கோயில்னு ஒரு பேர் இருக்குது. இங்கே ஜாதி மதம் இனம் மொழி கடந்து எல்லாரும் கும்பிட்றாங்க. எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலும் இந்த கோயிலில் ஒரு உப்பு மிளகு வச்சா போதும், சரியாயிரும். வேறு எந்த பரிகாரமும் தேவையில்லை. மனசார வேணும்னா எல்லா பிரச்சனையும் சுமூகமாக முடியும். இந்த கோயிலுடைய ஃபங்க்ஷன் வந்து 31ஆந்தேதி கம்பம் போட்டாங்க, காப்பு கட்டணும் 31ஆந்தேதி. அன்னைக்கு வந்து நம்ம தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் அவர்கள் வந்து நிகழ்ச்சி தொடங்கி வச்சாங்க. 7ஆந்தேதி வந்து ஜனவரி, இந்த 2025 ஜனவரி 7ஆந்தேதி வந்து சாமி ஊர்வலம் உக்கடம் கன்னிமார் கோயிலிருந்து திருவீதி உலா வந்து கோயில் வந்து அடைஞ்சது. நைட்டு 10 மணிக்கு அடைஞ்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து நிகழ்ச்சிகள். புதன்கிழமை சங்கு பூஜை, வியாழக்கிழமை திருக்கல்யாணம், வெள்ளிக்கிழமை குத்துவிளக்கு பூஜை, சனிக்கிழமை உரியடித்தல், ஞாயிற்றுக்கிழமை லட்சார்ச்சனை பூஜை, நாளை திங்கக்கிழமை வந்து மாவிளக்கு பூஜை, திங்கக்கிழமை நைட்டு சாமி மீண்டும் சிங்க வாகனத்தில் எழுந்தருளி காஞ்சி மாநில போய் கரைச்சிருவோம். இது திருக்கோயிலுடைய சிறப்புகள்.
இது மீனவர் குல கோயில்.
இந்த மீனவர் குலத்துக்கு சம்மந்தப்பட்ட கோயில் தான் இது.
சரி சரிங்க சார்.
வேறு யாருக்கும் சம்மந்தம் இல்லை, மீனவர் குலத்துக்கு சம்மந்தப்பட்ட கோயில் தான்.
இது வருட வருடம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடிட்டு இருக்கீங்க.
வருட வருடம் சிறப்பாகவே செய்வாங்க.
மக்கள் கோவையோடைய எதிர்பார்ப்பாக இருக்க இந்த திருவிழா
கோவை மக்களோட எதிர்பார்ப்பு என்னென்னா, இதயத்தின் மையப்பகுதியில் இருக்கிற இந்த கோயில் இருக்கிறனால எல்லாருக்கும் என்ன நடக்கும், என்ன பண்ணுவாங்க, புதுசு புதுசாக பண்ணுறாங்கன்னு ஆச்சரியத்திலே இருக்காங்க. இந்த வருஷம் 100 வருஷம் என்ன பண்ணோன்னா, மத நல்லிணக்க விழாவாக நம்ம கோட்டமேடு இல்லை கோட்டமேடு இருக்க அத்தனை ஜமாத்துகளையும், இங்கே நம்ம இந்த கோயில் சுற்றி இருக்க அத்தனை ஜமாத்துகள் இருக்கிற நிர்வாகிகளுக்கும் நம்ம நேர்லேயே போய் அவங்களுக்கு அழைப்புதல் கொடுத்து மரியாதை செஞ்சோம். அந்த இடத்த சரியாக பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு கொடுத்தது யாருன்னு கேட்டிங்கன்னா சமூக ஆர்வலர் முபாரக் பாய் தான். அவர் அதே மாதிரி எல்லாரையும் வியாழக்கிழமை கூப்பிட்டு வந்தார். அன்னைக்கு எல்லாருக்கும் பரிவட்டம் கட்டினோம், மரியாதை செஞ்சோம். அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது ஒரு சமூகமாக நல்லிணக்க விழாவாக நடந்தது,
சமத்துவ
சமத்துவ திருவிழாவாக நடந்துச்சு. ரொம்ப சந்தோஷம். இது இந்த எல்லாருடைய மனசும் ஒரு சந்தோஷம் இருந்தது. இது என்றைக்கு இருக்கணும்னு இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இது கோவைக்கு முக்கியமான தகவல். இது முக்கியமான விஷயம். இது கோவையில் இது சிறப்பாக.
ஆமாம், கோவை மாவட்டத்தில் எந்த கோயிலும் செய்யாத வேலையும் நாங்கள் செஞ்சுருக்கோம். இந்த மீனவர் சமுதாயம் எப்படி ஒரு கடை வச்சா எல்லோரும் வர்ற மாதிரி நாங்கள் மீன்பிடி தொழில் தான். எல்லா ஜாதி மதத்தவருக்கும் நம்ம மீன் விற்கிறோம். அப்போ அவங்களுடைய காசு நம்ம சாப்பிட்றோம். உழைப்பு நம்மளோடது, காசு அவங்க வாங்கணும்ல.
கண்டிப்பாக
அதே மாதிரி இந்த கோயில் எல்லோரும் வரணுன்ற ஆசையில் என்ன பண்ணோம், இந்த ஆண்டு வந்து இங்கே இருக்கிற அத்தனை ஜமாத்துகள்லையும் இந்த மைக்கேல் சர்ச் பேராலயம் அங்கேயும் போய் அவரையும் கூப்பிட்டுட்டு தான் வந்தோம். பாதிரியாரும் அவர் ரொம்ப எல்லாம் சந்தோஷப்பட்டாங்க.
கண்டிப்பாக
இது வரைக்கும் யாரும் இந்த முயற்சி எடுக்கலை. இந்த ஒரு முயற்சி தொடக்கமாக இருக்கட்டுங்க. இனி வருங்காலம் நல்லதாக இருக்கட்டும்.
கண்டிப்பாக.
நன்றி, வணக்கம்.
நன்றிங்க சார்.